IPL போட்டிகளுக்கு முன்னதாக ஒவ்வொரு அணியும் எந்த எந்த வீரர்களை தக்க வைக்கிறது, எந்த வீரர்களை விடுவிக்கிறது என்கின்ற விவரங்களை வெளியிட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னை அணியிலிருந்து Jadejaவை விடுவிப்பது தொடர்பான பேச்சுக்கள் அதிகம் அடிபட்டன. Jadeja தான் இன்றைய நாளிலே அதிகம் சமூக வலைத்தளங்களிலே பேசு பொருளாகி இருக்கிறார். IPL போட்டிகளில் சென்னை அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டது மாத்திரமல்ல, கொல்கத்தாவிலே இடம்பெற்று வருகின்ற டெஸ்ட் போட்டியிலும் கூட வீர சூர சாகசம் நிகழ்த்தி இருக்கிறார் ரவீந்திர Jadeja. டுவெண்டி டுவெண்டி Cricket மட்டுமல்ல, டெஸ்ட் Cricket நான் தான் ஹீரோ என்பதை இன்றைய நாள் முழுவதும் எல்லோரையும் பேச வைத்திருக்கிறார் Jadeja. IPL போட்டிகளிலே இருநூறு IPL ஆட்டங்கள் சென்னைக்காக ஆடியவர், பதினேழு பிளேயர் ஆஃப் the match விருதுகளை வென்றவர். சுரேஷ் ரெய்னாவும் இவரும் சரிசமமான போட்டிகள், சரிசமமான பிளேயர் ஆஃப் the match விருதுகள். இரண்டு வீரர்களையும் சென்னை இறுதி காலத்தில் எப்படி நடத்தியது என்பது உங்களுக்கு தெரியும். சுரேஷ் ரெய்னாவை அடிப்படை விலையில் கூட அவர்கள் வாங்கவில்லை IPL ஏலத்திலே, அதனால் அவர் IPL இருந்து விலகி போனார். ரவீந்திர Jadejaவிற்கு முப்பத்தி ஏழு வயதாகிறது, இறுதி காலத்திலே இருக்கிறார் என்று சொல்லி இவரை விடுவிப்பதற்கு நாங்கள் தீர்மானம் மேற்கொண்டோம் என்று சொல்லி காசி விஸ்வநாதன் சொல்கிறார். ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம், ரவீந்திர Jadejaவும் ஒத்துக்கொண்டார், அதன் அடிப்படையில் அவரை விடுவித்திருக்கிறோம், இது ஒரு கடினமான முடிவுதான் என்று சொன்னார். பதினெட்டு கோடியாக இருந்த ரவீந்திர Jadejaவினுடைய சம்பளம் பதினான்கு கோடியாக்கப்பட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அவரை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜஸ்தான் ராயல்ஸினுடைய கேப்டன் பதவியை அவர் கோருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பதினெட்டு கோடிக்கு சஞ்சு சாம்சனை சென்னை அணிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் தோனி இல்லாவிட்டால் ஒரு விக்கெட் காப்பாளர், சில வழிகளில் ருத்ராஜ் கெய்வாடுக்கு பதிலாகவோ அல்லது அதற்கு பின்னரோ ஒரு அணியினுடைய தலைவர், இவ்வாறு பல கோணங்களிலே பார்த்திருக்கிறார்கள். ஒரு ஒரு நல்ல ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் இவரை நோக்கி சஞ்சு சாம்சனை அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள் பதினெட்டு கோடிக்கு. இதற்காக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் Jadejaவையும் சாம் கரானையும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். இது இன்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பூரணமாக பேசுவதற்கு இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட இன்னும் ஒரு தரப்பிலே ரவீந்திர Jadeja பேசியிருந்தார். கொல்கத்தா விலே இடம்பெற்று வருகின்ற ஈடன் கார்டனிலே இடம்பெற்று வருகின்ற முதலாவது டெஸ்ட் போட்டி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மகுடத்தை வைத்திருக்கின்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ரவீந்திர Jadeja பேசு பொருளாகி இருக்கிறார். அங்கே என்ன செய்தார்? நான்காயிரம் ஓட்டங்கள், முன்னூறு விக்கெட்டுகள் டெஸ்ட் Cricket இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கின்ற வீரர்கள் உலக Cricket வெறுமனே மூவர் மட்டும்தான். இதிலே நான்காவது வீரராக Jadeja இணைந்திருக்கிறார். முதலாம் அவர் என் பத்தம் இருக்கிறார், கபில் தேவ் இருக்கிறார், டேனியல் வெட்டோரி இருக்கு, ரவீந்திர Jadejaவும் இந்த பட்டியலிலே வந்திருக்கிறார். டெஸ்ட் Cricket நான்காயிரம் ஓட்டங்களையும் முன்னூறு விக்கெட்டுகளையும் சாய்ப்பது என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. அப்படியான ஒரு சாதனையை ரவீந்திர Jadeja நிலைநாட்டியிருக்கிறார். இந்த சாதனை படைத்திருக்கின்ற சகலதுறை ஆட்டக்காரர்கள் பட்டியலிலே ரவீந்திர Jadejaவும் கபில் தேவும் இருக்கிறார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. கபில் தேவ் மொத்தமாக நூற்று முப்பத்தி ஓரு டெஸ்ட் போட்டிகளிலே ஐயாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள், நானூற்று முப்பத்தி நான்கு விக்கெட்டுகள். டேனியல் வெட்டோரி நூற்று பதிமூன்று டெஸ்டிலே நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு ரன்கள், முன்னூற்று அறுபத்தி இரண்டு விக்கெட்டுகள். இங்கிலாந்தின் இயன் போத்தம் நூற்றி இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஐயாயிரத்து இருநூறு ரன்கள், முன்னூற்று எண்பத்து மூன்று விக்கெட்டுகள். Jadeja நூறு டெஸ்ட் போட்டிகளை இன்னும் ஆடவில்லை. வயது முப்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு டெஸ்ட் போட்டிகளில் நான்காயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார். முன்னூற்று முப்பது விக்கெட்டுகளையும் இவர் வீழ்த்தியிருக்கிறார். இரண்டாவது இன்னிங்ஸிலும் கூட நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இப்படி Jadeja மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி ஏழு வயதாகிறது. வயது மூப்பு காரணமாக கோலி ஓய்வு பெற்றார், ரவீந்திர ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெற்றார். ஆனால் முப்பத்தி ஏழு வயதிலும் கடந்த போட்டியின் போது இந்தியாவினுடைய உதவித் தலைவராக செயற்பட்டவர் இப்போது மேட்ச் வின்னராக எப்படி ஜட்டு சர் ரவீந்திர Jadeja செயற்படுகிறார் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக நூறு டெஸ்ட் போட்டிகளில் இந்தியாவிற்காக விளையாடுகின்ற வீரர்கள் பட்டியலில் Jadejaவும் இடம் பிடிப்பார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. கொல்கத்தா டெஸ்ட் போட்டியிலே தென்னாப்பிரிக்கா நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், India நூற்று எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. India ஒரு கட்டத்தில் பலமான நிலையில் இருந்தது. மளமளவென்று ஒரு ஸ்லோ பிச்சாக இருக்கிறது. விக்கெட்டுகள் சதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்தியாவை பொறுத்தவரையில் நூற்று ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் நூற்று எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்தார்கள். லோகேஷ் ராகுலும் டெஸ்ட் Cricket டிலே நான்காயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார். வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி ஒன்பது, Jadeja இருபத்தி ஏழு, ரிஷப் பண்ட் இருபத்தி ஏழு. இந்தியாவிற்காக அதிகமான சிக்சர்களை விளாசிய தொன்னூற்று ஒன்று வீரேந்திர சேவாக். அந்த சிக்சர்கள் சாதனையை இப்போது ரிஷப் பண்ட் முறியடித்திருக்கிறார். தொன்னூற்றி இரண்டு சிக்சர்களை இவர் விளாசி இருக்கிறார். முதல் இன்னிங்ஸில் India தென்னாப்பிரிக்காவை விட முப்பது ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடும் தென்னாப்பிரிக்கா தொன்னூற்று மூன்று ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகள். தென்னாப்பிரிக்காவினுடைய விக்கெட்டுகளை பொறுத்தவரையில் Jadeja நான்கு, குல்தீப் யாதவ் இரண்டு, அக்சார் பட்டேல் ஒன்று. இப்போது அறுபத்து மூன்று ஓட்டங்களால் முன்னிலையில் இருக்கிறது. நாளை Jadeja தன்னுடைய ஐந்தாவது விக்கெட்டையும் வீழ்த்துவார். நாளை இம் ரவீந்திர Jadejaவை பற்றி தான் அதிகமானவர்கள் பேசுவார்கள். சில வழிகளில் ஆட்டநாயகன் விருது கூட Jadejaவிற்கு கிடைப்பதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒட்டு மொத்தமான Cricket உலகையே திரும்பி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறார் Ravindra Jadeja. World test championship மகுடத்தை வைத்திருக்கின்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக India எப்படி விளையாடப் போகிறது? இன்னும் மூன்று விக்கெட்டுகள் கைப்பற்றப்பட வேண்டும். அறுபத்து மூன்று ஓட்டங்களால் முன்னிலையில் இருக்கிறார்கள். பபுமா இருக்கிறார் ஆடுகளத்தில். நூறு ஓட்டங்களை கடந்தாலும் கூட இது ஒரு சேலஞ்சிங் டார்கெட்டாக மாறும் என்று சொல்லி நம்பப்படுகின்ற போது காத்திருப்போம். நாளை மூன்றாவது நாள் இது தொடர்பான விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராகவே இருக்கிறேன். நான் தில்லையம்பலம் தரணிதரன்.